மீண்டுமாக இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் மிக முக்கியமான ஒரே ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆனால் அதனுடைய பின்புலங்கள் என்னென்ன, அதுக்கு பின்னாடி இருக்கிற சில முக்கியமான காரியங்கள் என்ன என்பதை தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நேற்று வரை நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி மிக முக்கியமாக பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த வாரம் காமன்வெல்த் விழா நடைபெற்றது பெர்மிங்ஹாமில், அதாவது இங்கிலாந்து தேசத்தில் நடந்தது. மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக அதில் இடைப்பெற்றதான ஒரு பகுதி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வித்தியாசமான உருவம், அதாவது எருதின் உருவம் தான் அது, அவ்வளோதான். இதை கொண்டு வந்து நிறுத்தி ஜனங்கள் மத்தியில் அதை எல்லாரும் வணங்குற மாதிரி, அதை சுற்றி இருக்கிற விளையாடுறவங்களாம் வணங்குற மாதிரி செஞ்சாங்க. இது பார்க்கறதுக்கே கொஞ்சம் ஆக்வர்டாக இருந்தது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இது வேறு அது வேறு, இது விளையாட்டு போட்டி. இது ஏன் இப்படி வந்துச்சு, இதுக்கு பின்னாடி இருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த எருது அப்படிங்கிறது எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக பால் அல்லது பாகால் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த வழிபாட்டினுடைய ஒரு அடையாளம் தான் இது. இந்த எருது வழிபாடு என்பது பல ஆயிரம் ஆண்டுகளாகவே இருக்கிறது. நம்ம டேர்மில் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக புரியும்படி சொன்னால், கண்ணுக்குட்டி அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இது எங்கே நடைபெற்றது அப்படின்னா, இன்றைக்கி நேற்று நடக்கிற விஷயம் இல்லை இது. நீங்கள் இதனுடைய வேரை புரிஞ்சுக்கணும். அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு வந்த பிறகு மோசே சீனாய் மலையில் போய் அவர் அந்த கற்பலகைகளை வாங்கிட்டு வர்றதுக்கு முன்னாடி இஸ்ரவேலர்கள் தங்களை கெடுத்து கொண்டார்கள். தங்களை வழிநடத்துவதற்கு ஒரு தெய்வம் வேண்டும் என்றார்கள். அப்பொழுது ஆரோன் சொன்னது, நான் நகைகளை வாங்கி செஞ்ச அதிலிருந்து பொன் கண்ணுக்குட்டி வந்தது அப்படின்னு சொன்னான். இந்த பொன் கன்றுக்குட்டி வழிபாடு என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டால், சில ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க, அந்த பகுதியில் இருந்ததான வழிபாட்டு முறை தான் அது, அந்த சீனாய் மலைக்கு பக்கத்தில் உள்ளதான வழிபாட்டு முறை தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே ஆரம்பிக்கிற அந்த வழிபாடு நமக்கு தெரிஞ்சு அங்கே ஆரம்பிக்கிற வழிபாடானது பாகால் வழிபாடு. அது அப்புறம் பாகால் தீர்க்கதரிசிகள், இப்படி நிறைய விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இப்படி பைபிளுக்குள்ளே இருந்து ஏறக்குறைய ஒரு 4000 வருஷமாக இது நடைபெற்று கொண்டே இருக்கிறது.
இது ஸ்டில் எக்ஸிஸ்டிங் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றளவும் இந்த பாகால் வழிபாடு வேற ரூபத்தில் வந்துக்கிட்டே இருக்குது. சரி, இது ஏன் காமன்வெல்த் போட்டிக்குள்ளே வந்துச்சு, இப்போ வழிபாடு எங்கே அங்கே கொண்டு வந்தது அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். காலங்கள் மாறும், எல்லாம் மாறும். பிசாசு 6000 வருஷம் பழசு. அவன் அப்பத்துலேருந்து இந்த விஷயத்தை எல்லாம் செஞ்சுட்டே இருக்கிறான். அதுதான் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ரூபம் மாறி நம்ம கண்ணுக்கு முன்னாடி பல வழிபாடுகளாக வருகிறது. கடைசி காலத்தில் மிருகமானது ஆட்சி செய்யும். அதாவது மிருகம் என்பதற்கான அர்த்தத்தை நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். வெளிப்படுத்தல் 13 இருக்கு. மிருகத்தின் ஆட்சி நடக்கும். இந்த மிருகத்தின் ஆட்சி நடக்கிறதுக்கு இன்னொரு அடையாளமாக ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்க கண்டேன்னு வெளிப்பாடு 17:3 இருக்கு. இந்த ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிறதுக்கான உங்களுக்கு மிக முக்கியமான விளக்கம் வேணும்னா, லேடி ஆன் the Beast நீங்கள் போயிட்டு சும்மா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூரோப்பா கிடைக்கும். இல்லைன்னா யூரோப்பா அப்படின்னு சொல்லி இமேஜஸில் போய் போட்டு பாருங்கள். அதனுடைய அடையாளமே என்னென்னா, ஒரு ஸ்திரீ ஒரு பசுவின் மேலே ஏறி உட்காந்துருக்கிறது தான் இருக்கும். ஒரு மாட்டின் மேலே உட்காந்துருக்கிறது நீங்கள் அங்கே பார்க்க முடியும். இதற்கு பூர்வீகம் இருக்கிறது. இதுக்கு பின்னாடி வேற இருக்குது. அதாவது ஜியூஸ் தேவன் அந்த ராணியை கவருவதற்காக மாடு ரூபம் எடுத்து வந்தார், அவதில் ஏறி அவர் அழைத்து கொண்டு போனார் அப்படிங்கிறதுக்கான மித்தாலஜி, இதிகாச கதைகள் இருக்கிறது அதுக்கு பின்னாடி. ஆனால் அந்த ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிற, ஒரு மாட்டின் மேல் ஏறி இருக்கிறதான உருவம் தான் ஐரோப்பாவினுடைய அடையாளம். இப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி பைபிளில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் கடைசி காலத்தில் ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிறத அடையாளமாக, கடைசி கால அடையாளமாக சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக அன்னைக்கு உள்ள அந்த கிரேக்க மித்தாலஜின் படி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதே எருது கன்றுக்குட்டி வழிபாடு வந்திருக்கு. இதுலையும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு பெண் அதை நடத்துவதை போல காட்டுறாங்க. சரி, இது இப்போதான் இருக்குதா, இந்த மாதிரி இருக்குதான்னு கேட்டிங்கன்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், 10 கமாண்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி 10 கட்டளைகளை பற்றி ஒரு படம் வந்தது 1956. அந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பொன் கன்றுக்குட்டி வழிபாடு எப்படி அவர்கள் இஸ்ரவேலர்கள் செய்திருக்கக்கூடும் என்பதை தத்ரூபமாக எடுத்திருப்பாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பொன் கண்ணுக்குட்டிக்கு பக்கத்தில் ஒரு பெண்ணை பலியாக அவர்கள் கட்டி விடுவார்கள். இந்த பெண்ணும் கண்ணுக்குட்டியும் என்பது ஒரு மிக முக்கியமான நீண்ட வரலாறு. அதுவும் மித்தாலஜிக்குள்ளே வந்து நம்ம கண்ணுக்கு முன்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கடைசி காலத்தில் இந்த காமன்வெல்த் போட்டிகளில் அவங்க என்ன சொல்லி முடிக்கிறாங்க அப்படின்னா, இது பார்க்கறதுக்கே சாட்டனிக்காக தான் இருக்குது, பார்க்கறதுக்கு சாத்தான் தன்மையோடு கூட இருக்கு. ஏன்னா அந்த கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக பயங்கர ஆக்ரோஷமாக இருக்குது. அதோட உருவ அமைப்பே ரொம்ப கொடுமையாக இருக்கிறது. இப்போ வந்திருக்குது. ஆனால் ஏன் இது வந்துச்சு? சில கோஇன்சிடென்ட்ஸ் நம்மளை அறியாமலேயே நடக்க வாய்ப்பு இருக்குது பாருங்களேன். அப்படித்தான் நான் இதை நினைக்கிறேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, காமன்வெல்த் போட்டி முடிவடைகிறது. அடுத்த சில நாட்களில் நீண்ட ஆயுளை உடைய அரசாட்சி செய்து கொண்டிருந்த அரசியார் மரிக்கிறார்கள். இப்போ நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஆட்சி தொடங்கணும், இவங்களுக்கு அப்புறம் அடுத்த ஆட்சி தொடங்கணும். இந்த இங்கிலாந்து தேசத்தினுடைய மிக முக்கியமான ஆட்சி என்பது உலகத்தில் நம்ம மையமாக நினைக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் அதில் இருக்குது. இப்போ அடுத்த ஆட்சி தொடங்குவது மிருகத்தின் ஆட்சியாக கூட உலகத்தில் வரணும், ஆன்டி கிரைஸ்டோட கிங்டம் வரணும். ஏன்னா 10 நாடுகள் கூட்டமைப்பு இருக்கணும். அந்த 10 நாடுகளில் ஒன்று தான் இங்கிலாந்து. நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆங்கிலோ சாக்சன் சொல்லி இதை பற்றி நம்ம பல செய்திகளில் பேசியிருக்கிறோம். இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா காமன்வெல்த் போட்டி முடியவும் அதை முடிக்கிற இடத்துல இந்த மிருகம் வரவும் அதோடு கூட அரசியாருடைய ஆட்சி முடிவடையவும் இதுக்கப்புறம் இதோடைய ஆட்சி தொடங்க போகுதுன்னே அதில் சொல்லி முடிக்கிறாங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சொல்லும் போது இதுக்கப்புறம் இது தொடரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்போ மிருகத்தின் ஆட்சி சாத்தானுடைய தன்மையோடு கூட கடைசி காலத்தில் பூமியை ஆட்சி செய்யும். அதுதான் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி என்று நாம் சொல்லுகிறோம். அந்தி கிறிஸ்துவுக்கு வலு சர்ப்பம் தன் பலத்தையும் சிங்காசனத்தையும் கொடுத்தது என்று வெளிப்படுத்தின விசேஷத்தில் நம்ம வாசிக்கிறோம் 13ஆம் அதிகாரத்தில். இப்போ நீங்கள் இந்த பால் வழிபாடு அல்லது பாகால் வழிபாடு என்று சொல்லக்கூடியது ஏறக்குறைய 4000 வருஷமாக அப்படியே கடந்து வந்து கொண்டே இருக்கிறது. இது அவ்வப்போது திரைப்படங்களில் அங்கே இங்கேன்னு சொல்லி உங்களுக்கு பாட புத்தகங்களில் இப்படி காட்டிக்கிட்டே வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த எருதும் அந்த ஸ்திரீயும் ஏறி இருக்கிற ஐரோப்பாவுடைய சிம்பலை நான் சொல்கிறேன். இது கடைசியாக வந்து உலகத்தை ஆளுகை செய்யக்கூடியதுக்கான ஒரு அடையாளம். ஸோ இப்போ இது புறப்பட்டு இருக்கிறது. சரி, இப்போ மட்டும்தான் இது நடக்குதா, இதுக்கு முன்னாடியெல்லாம் அப்படி இல்லையா அப்படின்னா, இவர்கள் இதுக்கு பின்புலமாக இருக்கிற ஒரு சிலர் அல்லது பலர், இவர்கள் எல்லாரும் சேர்ந்து கடைசியாக சாத்தானுடைய ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு நிறைய பேர் இருக்கு, நிறைய பேர் அவங்க சொல்லுவாங்க. ஆனால் திரைமறைவில் அண்டர் கிரவுண்டில் செய்வாங்க, ஆனால் வெளியரங்கமாக அதை நடப்பித்து காட்டுவாங்க. அப்படி செய்யும் போது இதுக்கு முன்னாடியே ஒரு சில விஷயங்கள் இவர்கள் செய்தது வெளியரங்கமாக இருக்கு. ஆனால் அதை சொல்லும் போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அன்னைக்கு யாருக்குமே இல்லை. இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், சில ஆண்டுகளுக்கு முன்பாக சுவிட்சர்லாண்டில் ஒரு டனல் கட்டினாங்க. அதாவது அந்த டனல் வழியாக முதல் முதலாக ட்ரெயின் அவர்கள் விடுவதாக இருந்தது. அந்த ட்ரெயின் விடும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் நடைபெற்றதில் நீங்கள் மிக முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுலேயும் இதே மாதிரி தான் ஒரு துவக்க விழா நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் அவர்கள் பண்ணது எல்லாமே சாட்டானிக், சாத்தானுடைய மிக முக்கியமான அடையாளங்களை அத்தனையும் பண்ணாங்க. இப்போ கூட நீங்கள் போய் பார்க்க முடியும், performance of to celebrate Switzerland rail opening அப்படின்னு நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸை முழுக்க பார்க்க முடியும். அதில் முழுக்க முழுக்க எல்லாமே ஒரு விதமான சாத்தானுடைய தன்மை கொண்டதாக இருக்கும், ஆக்ரோஷமாக இருக்கும், ஒரு விதமான அந்தகாரமாக இருக்கும். அதில் குறிப்பாக நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா 2 கொம்புள்ள ஒரு ஆடு ஒன்று வரும். ஒரு ஆட்டு தலையோடு கூட ஒரு மனுஷன் சாட்டானிக்காக இருப்பான், ஆனால் தலை மட்டும் ஆட்டு தலையாக இருக்கும், 2 கொம்போடு வரும். இதை நீங்கள் பார்க்க முடியும். இது அப்பயே பரபரப்பாக பேசப்பட்டது. அப்பொழுதே இது வந்து ஒரு சாத்தானுடைய மிக முக்கியமான காரியம் பூமியில் தொடங்க போகிறதாக பேசப்பட்டது. வெளிப்படுத்தல் 13 நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக ரெண்டு கொம்புகளை உடையதான ஒரு மிருகம் பூமியிலிருந்து எழும்பி வந்தது அப்படின்னு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வலு சர்ப்பத்தை போல பேசினது இருக்கும். அந்த வசனத்துக்கு அப்படியே ஒத்து போகக்கூடியதான மிக முக்கியமான விஷயம் நடைபெற்றது. இது சில ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்றது. குறிப்பாக சொல்லணும்னா 2018. இப்போ 2022 காமன்வெல்த் போட்டி முடியும் போது இந்த மிருகம் எழும்பி வந்திருக்கிறது. குறிப்பாக எருது கன்றுக்குட்டி வழிபாடு. கொஞ்சம் கொஞ்சமாக உலகம் சாத்தான் தன்மையாக மாறுகிறது. மீண்டும் கடைசியாக கேட்டின் மகனுடைய ஆட்சி தொடங்க போகிறது என்பதற்கான எல்லா நிலைகளையும் அவர்கள் பிடித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த காமன்வெல்த் போட்டிகளுடைய மிக முக்கியமான இடம் எதுனா இங்கிலாந்து. இவங்க ஒரு காலத்தில் சுவிசேஷத்தை பரப்பினவர்கள், ஒரு காலத்தில் வேதாகமத்தை கொண்டு போனவர்கள், ஒரு காலத்தில் வேதாகம மொழிபெயர்ப்புக்கு மிக முக்கியமாய் காரணமாய் அமைந்தவர்கள், அநேக மிஷினரிகளை கொண்டு வந்தவர்கள். ஆனால் இன்னைக்கு அங்கே நடைபெறக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் சாத்தான் வழிபாடு பகிரங்கமாக ஜனங்கள் அதை வழிபடுகிறது போலவே கொண்டு வந்து விட்டார்கள். இதற்கு முன்பாக நான் சொல்றது இந்த சுவிட்சர்லாண்டுக்கு முன்பாக இன்னொரு மிக முக்கியமான மாற்றத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். எங்கே கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஐநா சபையை குறித்து தெரியும், யூஎன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த யூஎனுடைய இன்னொரு ஆர்கனைசேஷன் உப நிறுவனம் தான் உலக சுகாதார மையம், வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன். இந்த உலக சுகாதார மையத்தினுடைய சிம்பல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு பாம்பு சுத்தி கொண்டிருக்கிறதை போல வச்சிருக்கிறாங்க. ஒரு கொம்புல ஒரு பாம்பு சுத்தி கொண்டிருக்கிறதை போல அவர்கள் முழுவதுமாக வைத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்க்க முடியும். இந்த சிம்பல் என்ன, ஏன் பாம்பை வச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை சிலர் சொல்லுவாங்க, வனாந்தரத்தில் வலு சர்ப்பத்தை அந்த ஆண்டவர் வந்து நிறுத்தி வைக்க சொன்னார், அதை பார்க்கிறவர்கள் எல்லாம் சொஸ்தமானார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது ஒழித்து விடப்பட்டது. அது ஜனங்களை இடரல் உண்டாக்கியது பின்னாட்களிலே. அது அப்போ தான் ஆண்டவர் வச்சதுக்கு ஒரு காரணம் இருந்தது. பின்னாட்களில் அது இடரல் உண்டாக்கியது, அது எடுத்து போடப்பட்டு விட்டது. ஆனால் இப்போ கொண்டு வந்து ஏன் வலு சர்ப்பத்தை அவங்க இந்த மாதிரி பாம்பை சுற்றி வச்சிருக்கிறாங்க, அதுதான் கேள்வி. இப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா இது எதனுடைய பின்புலம், எங்கிருந்து இது கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிரேக்க மருத்துவ கடவுள். அந்த கிரேக்க மருத்துவ கடவுள் கையில் ஒரு கொம்பு வச்சிருப்பாரு, அதை சுற்றி பாம்பு சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். இந்த கொம்புல பாம்பு சுற்றிட்டு இருக்கிற அடையாளம் தான் அங்கே கொண்டு வரப்பட்டது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், கிரேக்க சாம்ராஜ்யத்தில் தான் முந்தின அந்தி கிறிஸ்துவானவன் தானியேல் புஸ்தகம் 11ஆம் அதிகாரத்தில் கொண்டு வரப்பட்டது. அது மீண்டுமாக வரும். அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு ஒரு மிக முக்கியமான பார்ப்பதற்கு அடித்தளமாக அமைக்கப்படுவது கிரேக்க சாம்ராஜ்யமாக இருக்கும் என்று வெளிப்படுத்தல் 13:2 இருக்கு. இப்போ அந்த அஸ்கிலிபியானுடைய சிம்பல் யூஎன்ல கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக முக்கியமான இடங்களிலெல்லாம் சாட்டானிக் சிம்பல்ஸ் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. ஒரு காலத்தில் மருத்துவத்துக்கு இருந்த சிம்பல் மாற்றப்பட்டு விட்டது.
மருத்துவத்துக்கு இருந்ததான அழகான சிம்பல், மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் இந்த ப்ளஸ் அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பல் இருக்கும், சிலுவை இருக்கும், ரெட் கிராஸ். இப்போ அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டு எங்கேயும் ரெட் கிராஸே கிடையாது. இப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், எல்லா இடத்துலையும் ரெண்டு பாம்பு ஒன்றோட ஒன்று பார்க்குற மாதிரி கொண்டு வந்து வச்சுருக்கிறாங்க. இப்படி எல்லா இடங்களிலும் இந்த பாம்பு, இந்த எருது, பாகால் வழிபாடு, சாட்டானிக் சிம்பிள்ஸ் இது எல்லாம் கொண்டு வரைக்கப்பட்டு உலகளாவிய எல்லா ஆர்கனைசேஷன், நான் குறிப்பிட்ட எதையும் இதுதான் அதுதான் சொல்லலை, ஒவ்வொன்றும் அதிகார மையத்தில் ஆரம்பித்து ஒவ்வொன்றும், நீங்கள் மத்திய கிழக்கு நாடுகளில் ஃபார்மசிக்கு போனீங்கன்னா அங்கே ஃபார்மசியில் என்ன சிம்பிள் இருக்குன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், ஒரு கப்பில் இருக்கக்கூடியதான மதுபான மாதிரி இருக்கும் ஒரு கப்பு, அதில் ஒரு பாம்பு வந்து குடிக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் அங்கே சிம்பிள். இன்றைக்கும் சொல்ல போனீங்கன்னா அங்கெல்லாம் வந்து பாம்பு அவர்களுக்கு சாத்தான், அங்கேயே அது அப்படி செய்யப்படுகிறது. உலகளாவிய சாட்டானிக் சிம்பிள்ஸ் எல்லா இடங்களிலும் ஆளுகை செய்ய தொடங்கிவிட்டது. இது ஒரு வகையான வெளியரங்கமான அடையாளம். சாத்தானுடைய ஆளுகைக்கு பூமி போய்கொண்டிருக்கிறது. கடைசி 7 வருஷத்தை அவனுடைய கேட்டின் மகன் என்று சொல்லக்கூடியதான சாட்டானிக் ஆட்சி நடைபெறப் போகிறது, அந்திக்கிறிஸ்துவின் ஆட்சி நடைபெறப் போகிறது. அதற்கான அடையாளமாகத்தான் இதெல்லாம் முன்னிறுத்தப்பட்டது. அதனுடைய கடைசியாக ஒரு ஸ்திரீ மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிற ஐரோப்பாவுடைய சிம்பல், அவ ஏறி இருக்கிற அந்த மிருகம் கன்றுக்குட்டி, பசு, இப்படி ஏதாவது ஒரு மாடு அதில் இருக்கும். நீங்கள் ஐரோப்பாவில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜியூஸ் தேவன் என்ன ரூபத்தில் வந்தாருங்கிறத நீ அங்கே பார்க்க முடியும். ஸோ இப்போது இந்த பாகால் வழிபாட்டை பரபரப்பாக நாம் எல்லா இடத்திலும் வைரலாக போய் கொண்டிருக்கிறது. அது ஒரு பக்கம் உண்மைதான். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி ஏற்கனவே இதற்கான வேரெல்லாம் அமைக்கப்பட்டு அஸ்திவாரம் போடப்பட்டு இப்பொழுது வெளியரங்கமாய் சாத்தான் வழிபாட்டை ஜனங்கள் மத்தியில் கொண்டு வருவதற்கு தயாராயிருச்சு. ஏன்னா பைபிள் சொல்லுது, வெளிப்படுத்தல் 13ஆம் அதிகாரத்தில் வலு சர்ப்பத்தை ஜனங்கள் வணங்கினார்கள். டைரக்டா பிசாச வழிபடுகிற காலம் வந்துருச்சு. இப்போ அதுக்கான அடையாளம் தான். மிக முக்கியமாக ரெண்டு காரியத்தை நாம் செய்ய வேண்டியிருக்கிறது. ஒன்று, இந்த ஆளுகையை மாற்ற போகிறோம், உலகம் மீண்டும் ஆண்டவருடைய கீழே வரும்னா இப்போ வராது. ஆயிரவ அரசாட்சியில் தான் ஆண்டவர் ஆட்சி கீழே வரும். இப்போ இது முழுக்க அவங்க கைக்கு போய் அதுக்கு நடுவில் வருகை சம்பவித்து நாம் மீட்கப்பட்டு உலகமானது 7 ஆண்டு உபத்திரவ காலத்துக்குள் போகும். ஸோ இப்போ நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, சபை இதை பற்றின விழிப்புணர்வு அடைய வேண்டும். இதை நாம் ஆயத்தப்படணும். வரப்போகிற ஆட்சிக்கு, வரப்போகிறதான உபத்திரவ காலத்திற்கு முன்பதாக இதெல்லாம் வருகிறது அப்படிங்கிறத நீங்கள் சபைகளிலே ஜனங்களுக்கு எச்சரிப்பு கொடுத்து கிறிஸ்துவை சந்திப்பதற்கு சபை ஆயத்தப்படணும், ஆயத்தப்படுத்தணும். ரெண்டாவது மிக முக்கியமானது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், பிள்ளைகளுக்கு, ஏன்னா அவங்களுடைய டார்கெட்டே பிள்ளைங்க தான். இப்போ இந்த ஜென்ரேஷனில் இதை அவங்க மைண்டில் விதைச்சிட்டோம்னா, ஒருவேளை வருகை தாமதிப்புனா அடுத்த ஜென்ரேஷன் அவர்கள் வளர்ந்து வரும்போது அவர்களுக்கு இது ஒரு சகஜமான வழிபாடாக இருக்கும். எங்க சின்ன வயசுலேருந்தே அது இருக்குதுங்க அப்படின்னு அவர்கள் இருதயம், அவளது மூளை அதை ஏற்றுக்கொள்ளும். இப்போல்லாம் பல பல நாடுகளில் பைபிள் பாடமாக இருந்த நாடுகளில் பைபிள் எடுக்கப்பட்டாகி விட்டது, இப்போ பாடத்தில் இல்லை. அதே நேரத்தில் சாத்தானுடைய பாடங்கள் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அது ஒரு சப்ஜெக்டாக மாறி இருக்கிறது. பிளாக் மேஜிக் ஒரு சப்ஜெக்டாக மாறி இருக்கிறது. தயவு செய்து வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இதை போதியுங்கள். உங்களுடைய பள்ளிக்கூடங்கள் இதை போதிக்காது, நீங்கள் போகிற காலேஜ் இதை போதிக்காது. இதை ஆமோதிக்கும், இதை வரவேற்கும். இன்னும் சொல்லப்போனால் கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்ட நம்முடைய பிள்ளைகளை கூட வஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு போகும். ஆவிக்குரிய பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு இதை சொல்லிக் கொடுங்கள். இது இப்படி இப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம இன்னும் நோவா கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் சிம்சோன் கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நல்லது, கொஞ்சம் அட்வான்ஸ்டாக வாங்க. பிசாசு வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கிறான், எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரியிறான். அதில் நம்முடைய பிள்ளைகள் இல்லாதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஸோ நம்முடைய பிள்ளைகளுக்கு இதெல்லாம் சொல்லுங்க. ஐயோ இதெல்லாம் பிள்ளைகளுக்கு புரியுமான்னு கேட்காதீங்க. நம்முடைய பிள்ளைகள் இன்னும் அட்வான்ஸ்டாக போயிட்டாங்க. நான் ஒரு காரியத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். நம்முடைய பிள்ளைகள் எப்படி செல்ஃபோன் ஆப்ரேட் பண்ணுறாங்க பாருங்க, எப்படி அப்ளிகேஷன்ஸ் டவுன்லோட் பண்ணுறாங்க பாருங்க, இமெயில் எப்படி ஆக்ட் பண்ணுறாங்க, ஃபேஸ்புக்கில் எப்படி போகிறாங்க, எல்லாம் வந்து அது அந்த வயசு கூட இல்லை, ஆனாலும் அந்த அளவுக்கு அவங்க அதில் போக தொடங்கிட்டாங்க. சமீபத்தில் 16 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளோடு கூட நான் ஒரு மீட்டிங்கில் பேசி கொண்டிருந்தேன், இன்ட்ராக்ட் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது அவர்களுக்கு கேள்விகள் சில கேட்டபோது அவர்களுக்கு இன்றைக்கி இருக்கிற ரேடியோ ஃப்ரீக்குவன்சி தெரிகிறது, இன்றைக்கி இருக்கக்கூடியதான எலான் மாஸ்கை பற்றி பேசுகிறார்கள், டெஸ்லாவை குறித்து பேசுகிறார்கள், அவர்கள் சேட்டிலைட்டில் மார்ஸுக்கு விடக்கூடியதான காரியங்களை பற்றி பேசுகிறார்கள். அவர்கள்ட்ட சில காரியங்களை இன்ட்ராக்ட் பண்ணும்போது மிக தெளிவாக இருக்கிறார்கள். நம்ம தான் நினச்சிட்டு இருக்கிறோம் பிள்ளைகளுக்கு இது புரியாது, ஒரு சிலர்லாம் இதெல்லாம் அங்கே புரியல, இதெல்லாம் சர்ச்சுக்கு தேவையா, இது தெரியல, குழப்பமாக இருக்குது. அவர்களை பற்றியெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு இதை போதியுங்கள். நம்முடைய பிள்ளைகள் வரப்போகிற அரசாட்சிக்குள் சிக்கிவிடக்கூடாது. அதற்கு முன்பதாக வரக்கூடிய வருகையிலே அவர்கள் பங்கடைய வேண்டும். தினந்தோறும் உட்கார்ந்து உங்கள் வீட்டில் குடும்ப ஜபத்தில் வேதத்தை டிஸ்கஸ் பண்ணும்போது இந்த மாதிரி விஷயங்களையும் சிலது உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. வரும் தலைமுறை கிறிஸ்துவுக்குள்ளாக ஸ்திரப்படட்டும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.